மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக உபாகமம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது? எனக்கு அன்பான தேவச்சனமே, இன்றைய வார்த்தையின் தலைப்பு தேவனை சமீபமாய் பெற்றிருக்கிற தேவ பிள்ளைகள். ஆம், எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் வந்து விடுகிறது போல, இத்தனை சமீபமாய் அவரை பெற்றிருக்கிற வேறே பெரிய சாதி எது? எப்பொழுதெல்லாம் நாம் அவரை தொழுது கொள்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் அவரை நாம் மகிமைப்படுத்துகிறோமோ, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, நம்மை மேன்மைப்படுத்தும்படியாக, நமக்கு உதவும்படியாக அவர் சமீபமாய் வந்து விடுகிறார். 145ஆம் சங்கீதத்திலும் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஆம், அவரை நோக்கி கூப்பிடும் போது, உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் போது, அவரை உண்மையாய் ஆராதிக்கும் போது, உண்மையாய் அவரை தொழுது கொள்ளும் போது அவர் நமக்கு சமீபமாய் வந்து விடுகிறார். எனவே என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவரை தொழுது கொள்ளுங்கள். உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே இவ்விதமாய் நாம் பார்க்கிறோம். எனவே உண்மையாய் அவரை தொழுது கொள்ளுங்கள், உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவரை நோக்கி மன்றாடுங்கள். உங்கள் சமீபமாய் அவர் வந்து விடுவார். உங்கள் குறைகள் எதுவாய் இருந்தாலும் உங்களை அவர் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்திலே 7ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி உங்கள் கவலைகள் யாவற்றையும் அவரிடத்திலே இறக்கி வைத்து விடுங்கள். நிச்சயம் உங்கள் குறைகள் யாவற்றையும் நீக்கி உங்களை மகிழ்ந்திருக்க பண்ணுவார். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு நீர் தந்திருக்கிறீரப்பா. உம்மை தொழுது கொள்ளுகிற போதும், உம்மை நோக்கி மன்றாடும் போதும் நீர் எங்களுக்கு சமீபமாய் வந்து எங்கள் மேல் அக்கறை கொண்டு எங்களை விசாரிக்கிறவராக நீர் இருக்கிறதுனாலே இனி நாங்கள் எங்கள் குறைகள் குற்றங்கள் எதுவாயிருந்தாலும் எங்கள் கவலைகளை எங்கள் பாரங்களை உம்மிடத்திலே இறக்கி வைத்து நீர் காட்டுகிற வழியாக நாங்கள் நடக்க, நித்தமும் நடக்க எங்களுக்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.